ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தாலும் நாம் நலம் பெற முடியும் என்பது போன்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்காக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசிக்கான பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே அனைத்து விதமான வளங்களையும் பெற்று நீடூழி வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக அடையணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அனைவரும் அதை பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்க. எனவே பெருமாள் வழிபாடு நீங்கள் கட்டாயமாக செய்யலாம். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. ஏகாதசி விரதம் இருக்க பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் இன்றைய தினம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை தனகரகனாகிய குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளதுனால இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல பணம் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகிறதுனால இன்னைக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் இன்னைக்கு அகலக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் காரியங்களை அனைத்திலுமே வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தொழில வந்து புதிய நபர்களை சேர்த்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்க தொழில வந்து புதிய நபர்களை இன்றைய தினம் நீங்கள் சேர்த்துக் கொள்வீங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரை தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. சில புகழ்பெற்ற அரசியல்வாதிகள், விஐபிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. எனவே வியாபாரம் இன்றைய தினம் வேற லெவல்ல முன்னேற்றம் அடையும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது மனதிற்கு வென்ற அன்புக்குரிய உங்களது காதலிடமிருந்து ஒரு இனிமையான சர்ப்ரைஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு அழைப்பு உங்க காதலர்கிட்ட இன்னைக்கு உங்களுக்கு வருங்க. இந்த தினம் பிசினஸ்ல பேச்சுவார்த்தைகள் போது கொஞ்சம் உணர்வுகளை கட்டுப்பாட்டோடு வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. இந்த தினம் முக்கியமாக நீங்க செய்யாமல் தவிர்க்க வேண்டியது கடன் வாங்கக்கூடாதுங்க. இருக்கிறத வச்சு நீங்க சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. புதுசா எந்த கடனையும் இந்த தினம் வாங்காதீங்க. கண்டிப்பா நல்ல நாளா உங்களுக்கு அமையும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த தினம் கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல பொறுப்புகள் கூடுதலாக கிடைத்து உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ப பாராட்டுகள் இன்றைய தினம் அலுவலக பணிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மனதில் புதுவிதமான ஒரு சூழ்நிலைகள், சிந்தனைகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உணர்வுகளை மட்டும் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் பச்சை கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய பிரபலமான விஐபிகளுடைய அறிமுகங்கள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சில பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தருணங்கள் அமையுங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க நண்பர்களே. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். எனவே ஆனந்தமான ஒரு நாளாக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்கள் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நட்பு உறவுகள் மேம்படுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மனதில் புதிய விதமான சிந்தனைகள் இன்றைய தினம் ஏற்படுங்க. நெருக்கடியாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்லாம் மறைந்து பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் பெருகும், நெருக்கடி குறையும். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு அதிகமாக ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இறை வழிபாடுகளை அதிக நம்பிக்கை கொள்வீங்க. வியாபாரத்துல சில புதிதாக தொழில்நுட்பங்களை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்க வியாபாரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.